கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. வியூஸ்லாம் பெருசாக வர மாட்டேங்குது. நீங்கள் பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூடிட்டாக இருக்கும். எப்படியோ ரம்யா மேடம் வந்து லீவு வந்து கேட்டாச்சு, ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு தீபா பார்க்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. என்னப்பா மேடமோட வந்து பெங்களூர் ட்ரிப் போக புரியாமே சொகுசாக தான் இருக்க போகிறேன். ஏன்னா நான் போவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் என் மனைவிக்கு வந்து உடம்பு இல்லை, நான் அவங்கள அன்பாக பாசமாக பார்த்துக்க போகிறேன். அப்போனா இன்றைக்கி மனைவி கூட வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரொமான்ஸ் தானா? சூப்பர் கார்த்தி, கலக்கு கலக்கு. ஆனால் எப்படிண்ணே எல்லா பக்கமும் உங்களால் மட்டும் வந்து இப்படி யோசிக்க முடியுது? நான் அப்படி என்ன யோசித்தேன் கார்த்தி? எல்லார் மாதிரி தானே நானும் யோசித்தேன். ஒன்றும் தப்பு இல்லை, போயிட்டு வா போயிட்டு வா கலக்கு கார்த்திங்கிற மாதிரி கிண்டல் அடித்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம மாணிக்கம் வீட்டுக்கு வந்து வராங்க. என்னப்பா பெங்களூர் போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தேன். இல்லைம்மா என்னால் வர முடியாதுங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து சொன்னேன் நம்ம ரம்யா கிட்ட. அப்படியாப்பா, எதனால? தீபாவுக்கு வந்து நான் போகிறது சுத்தமாக பிடிக்கல நான் சொல்ல முடியும். இல்லைம்மா, தீபா வந்து பக்கத்தில் இருந்து கவனிக்கிறத விட மிஷினரிஸ் வாங்குறது ஒன்றும் முக்கியம் இல்லைல்ல, அதனால தான்மா எது முக்கியம்னு யோசிச்சு பார்த்தேன். கார்த்தி நீங்கள் வந்து தேறிடுவீங்கிற மாதிரி மைதிலி வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இனிமேட்டு வந்து என்னால் எதுவுமே உதவியெல்லாம் பண்ண முடியாது. இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக வந்து நீயே வந்து பார்த்துக்க, இன்றைக்கி காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் மைதிலியும் அபிராமி அம்மாவும் வந்து ஜகா வாங்கிடுறாங்க. அப்படியா, சரி சரி நானே பார்த்துக்கிறேன் என் பொண்டாட்டியை. என்னப்பா ரொம்ப கஷ்டங்கிற மாதிரி வாய் வார்த்தையாக சொல்கிற, மனசுக்குள்ளே வந்து அவ்வளோ சிரிப்பு வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அபிராமி அம்மாவும் மைதிலியும் கிண்டல் அடித்தோன்னே ரூமுக்குள்ளே வந்து போகிறாங்க. என்னங்க ஆச்சு? இல்லைங்க முக்கியமான பொருளை வந்து விட்டுட்டு போயிட்டேன், அதை எடுத்துகிட்டு போகலான்னு தான் வந்தேன், சரிங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம தீபா வந்து கலாய்க்கிறாங்க. அப்போனா கடைசி வரைக்கும் நான் தான் முக்கியம்னு நினைக்கவே இல்லை. இல்லைங்க மிஷினரிஸ் தான் முக்கியம், அதனால தான் திருப்பியும் அந்த பொருளை எடுத்துகிட்டு போகலான்னு வந்தேன். அந்த பொருள் வந்து இங்கே தான் எங்கேயாவது இருக்கும், அதான் தேடிக்கிட்டு இருக்கேன். என்ன பொருள்னு சொல்லுங்கள். ஆமாங்க அங்கே வேற வந்து மேடம் எனக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க, எப்போ பார்த்தாலும் மேடம் மேடம்னு சொல்கிறாங்களே, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல தீபா வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. இல்லைங்க அது ஒரு மாதிரியான ஒரு பொருளுங்க, அதை எப்படி சொல்கிறேன்னு தெரில, அது மனசுக்குள்ளே தான் இருக்கும். என்னங்க சொல்கிறீங்க, மனசுக்குள்ளே இருக்குமா? ஏங்க இவ்வளோ நேரம் என்ன தான் சொல்லிட்டு இருந்தீங்களா? ஆமாங்க உங்களை விட்டுட்டு போக முடியாது, அதனால தான் உங்களை மீன் பண்ணி தான் சொல்லிட்டு இருந்தேங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. நான் ரம்யா மேடம் கிட்ட வர முடியாதுன்னு சொல்லிட்டேன். ஏங்க சொன்னீங்க? நீங்கள் வருவீங்கன்னு அவங்க ரொம்ப ஆவலோட இருக்காங்கல்ல, அதை விட ஆவலோட என் பொண்டாட்டி வந்து இருக்கால, அவளுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். நல்லா ஹஸ்பண்டாக இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க போல இருக்கு. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அவங்கள நான் பார்த்துக்கிறதுக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாக இருக்குது. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள், அவங்க வருத்தப்பட மாட்டாங்களா? அதை விட என் பொண்டாட்டி தான் எனக்கு முக்கியம்னு தெரிஞ்சிருச்சு. என்ன கார்த்திக் கிட்டேருந்து லவ்வர் பாய் குணம்லாம் வெளியில் வருது.
அப்படின்னு நம்ம கார்த்திகிட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம தீபா செம கலாயாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சரிங்க ஓவரா ஓட்டாதீங்க, உங்களுக்கு என்ன வேணும்? அப்படியா, எனக்கு நீங்கள் தான் இன்றைக்கி ஃபுல்லாக வந்து கவனிக்க போகிறீங்களா, போய் ஜூஸ் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. ஒன்று மிக்சியில் வந்து அரைச்சி ஜூஸை வந்து எடுக்கிறாங்க. அந்த இடத்துல கார்த்தி உங்களுக்கு உதவி தேவைப்படுமான்னு மைதிலி வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்று வேணாங்க, நான் என் பொண்டாட்டிக்கு எது செஞ்சு கொடுத்தாலும் என் கையால் தான் செஞ்சு கொடுக்க போகிறேன். ஓ உங்களுக்கு தான் சமைக்க தெரியும் இல்லை, மதியானம் என்னென்ன வேணும்னு சொல்லி நான் வந்து கேட்குறேன், அதுவும் சேர்த்து சமைச்சிருங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே செம்மையாக வந்து காமெடியாக வந்து சிரிக்கிறாங்க. சரிப்பா, நீங்கள் உங்கள் பொண்டாட்டியை பார்க்குறதே வந்து நேரம் பத்தாது, உங்கள் ஒய்ஃபையே நீங்கள் வந்து பார்த்துக்கங்க, எங்களுக்கெல்லாம் சமைச்சு தர முடியுமா அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. என் பொண்டாட்டி வெயிட் பண்ணுறா, இல்லாட்டி என்னை திட்டுவா, நான் போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு குடுக்குடுன்னு வந்து ஜூஸ் எடுத்துகிட்டு வேக வேகமாக போகிறாங்க. அந்த இடத்துல அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. நம்ம தீபாக்கா வந்து ஜூஸ் எடுத்துகிட்டு போயிட்டு குடிக்கிறாங்க. அந்த இடத்துல தீபாவை நினச்சாலே கடுப்பாக வருது. இன்றைக்கி ஃபுல்லாக வந்து தீபாவை அன்பா பாசமாக வந்து பார்த்துப்பாரு, இது என்னால் தாங்க முடியலையேங்கிற மாதிரி கேவலமாக ஒரு பக்கம் வந்து ரம்யா வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ஒன்றா ரம்யாவோட மனசாட்சி வந்து வராங்க, நீ என்னென்னமோ திட்டம் போட்ட, கடைசியில் பார்த்தியா தீபா வந்து சிம்பிளாக வந்து காரியத்தையே வந்து மூவ் ஆக்கிட்டா, அவ ஜெயிச்சிட்டா. இதுலேருந்து என்ன தெரியுது, மனைவிக்கு தான் அதிகாரம் அதிகமாக இருக்குன்னு தெரியுது. இனிமேட்டு நீ கார்த்தியை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு பெர்ஃபார்ம் பண்ணுறதெல்லாம் செட்டே ஆகாது. அவருக்கு நீ மனைவியாக ஆகணும், அது பண்ணால் மட்டும்தான் உன்னால் தீபாவை ஈஸியாக ஜெயிக்க முடியும், பார்த்துக்க.